என்ன இருக்கிறது முதலமைச்சரின் பரிசு பெட்டகத்தில்? அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் பரிசளித்த தடம் பெட்டகத்தினுள் இருக்கும் பொருட்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திருநெல்வேலியில் உருவாகும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழை நார் கூடை, விழுப்புரத்தை சேர்ந்த டெரகோட்டா சிற்பங்கள் அதாவது குதிரை மற்றும் நீலகிரியிலிருந்து தோடா எம்பிராய்டரி சால் மற்றும் பவானியிலிருந்து பவானி ஜமுக்காளம் மற்றும் புலிகாட்டிலிருந்து பனை ஓலை ஸ்டாண்ட் மற்றும் கும்பகோணத்திலிருந்து பித்தளை விளக்கு போன்றவற்றையும் தமிழ்நாட்டின் கைவினை கலைஞர்களால் உருவான கைவினைப் பொருட்களை ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் நவீன சமுதாயத்தில் அறிமுகம் செய்வதற்கான புதிய முயற்சிதான் தடம். தமிழ்நாட்டின் வளமான பண்பாட்டை பாதுகாக்கும் வகையில் பாரம்பரிய கைவினைப் பொருட்களுக்கு புத்துயிர் அளிக்கவும் சமகாலத்தில் அதன் முக்கியத்துவத்தை பறைசாற்றுவதற்காகவும் உருவாக்கப்பட்டது தடம் திட்டம். பவானியின் ஜமுக்காளம் நெசவாளர்கள் முதல் கள்ளக்குறிச்சியின் டெரகோட்டா கைவினை கலைஞர்கள் மற்றும் நீலகிரியின் தோடா எம்பிராய்டரி கலைஞர்கள் வரை சிறு சிறு சமூகங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய அடையாளத்தை இன்னும் உயிர்ப்புடன் வைத்துள்ளனர். பழங்கால கைவினைப் பொருட்களை சமகால தமிழர் பண்பாட்டுடன் இணைப்பதன் மூலம் அவற்றை உயிர்ப்புடன் வைத்திருப்பதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கம். அதேபோல கைவினை கலைஞர்கள் பன்னாட்டு சந்தைகளுடன் இணைந்து தமிழ்நாட்டின் பண்பாட்டை உலகளவில் கொண்டு செல்ல இத்திட்டம் உதவுகிறது. தடம் திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் சந்திக்கும் விருந்தினர்களுக்கு தடம் பொட்டகத்தை அளித்து வருகிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.